ஹாய் குட்டீஸ், மற்றும் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த கதை பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சமயம் ஒரு காட்டுக்கு பக்கத்துல இருந்த ஒரு குகையில சில ஆடுகள் ஒன்னா வாழ்ந்தாங்க. அவங்க அந்த குகைக்கு பக்கத்துல இருந்த பச்சை பொருட்களை மேய்ஞ்சு சந்தோஷமா இருந்தாங்க. அங்க ஆண்டு முழுவதும் பச்சை பசேல்னு புற்கள் விளைஞ்சதுனால அவங்க எப்போதுமே அதை சாப்பிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு நரியும் அதோட மனைவியும் ரொம்ப பசியோட சாப்பாடை தேடி வந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க அந்த மேய்ச்சல் நிலத்துக்கு பக்கத்துல ஆடுகள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கத பார்த்தாங்க. ஆண் நரி ஒரு ஆட்டை கொல்லலான்னு பார்த்தபோது பெண் நரி சொன்னது,
ஆடுகளைக் கொல்ல ஆர்வம் காட்டாதீர்கள். அவர்கள் நாம் இருப்பதை அறிந்தால் ஓடிவிடுவார்கள். அவர்களில் ஒருவர் இந்த வழியில் வரும் வரை காத்திருங்கள். பின்னர் அவற்றைக் கொல்வது எளிதாக இருக்கும். ஒவ்வொன்றாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஆட்டைக் கொல்லலாம். பல நாட்களுக்கு நமக்கு நிறைய உணவு கிடைக்கும்.
அப்படின்னு சொன்னது. ஆண் நரிக்கும் இந்த யோசனை சரின்னு தோணுச்சு. உடனே ரெண்டு பேரும் புதருக்கு மறைவுல மறைஞ்சிருந்தாங்க. ஒரு ஆடு அந்த புதர் பக்கமா வந்தபோது அதை அடிச்சு கொன்னாங்க. அன்னையிலிருந்து அவங்க ரெண்டு பேரும் தினமும் அந்த மேய்ச்சல் நிலம் பக்கம் வந்து ஒவ்வொரு ஆடா கொன்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படியே நரிகளோட வாழ்க்கை ரொம்ப சுலபமானதா மாறியது. ஆனா ஆடுகளோட எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் குறைய தொடங்கியது. கடைசியில ஒரே ஒரு ஆடு மட்டும் மிஞ்சி இருந்தது. அது ஒரு புத்திசாலியான ஆடு. தன் கூட இருந்த மத்த ஆடுகள் யாராலையோ கொல்லப்படுவதை அது உணர்ந்தது. அதனால அது ரொம்பவும் எச்சரிக்கையோட இருக்க ஆரம்பிச்சது. அது வெளியே போகாமலே குகைக்குள்ளேயே இருக்க ஆரம்பிச்சது. மேலும் குகைக்கு பக்கத்துல இருந்த புற்களை மட்டும் மேய்ஞ்சு அது உயிர் வாழ்ந்தது. இதற்கிடையில நரியும் அதனுடைய மனைவியும் ஆடுகள் எதுவும் அங்க இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு வேற இடத்துக்கு போகலான்னு முடிவு செஞ்சாங்க. அப்போ எதேச்சையாக அவங்க குகைக்கு வாசல்ல ஒரு பெண் ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்கத பார்த்தாங்க. ஆடும் அந்த நரிகளை பார்த்துட்டு குகைக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிச்சு. 2 நாள் ஆகியும் ஆடு வெளில வரவே இல்லை. ஆடு வெளியே வரும்னு குகைக்கு வெளியே காத்திருந்த நரிக்கு ஏமாற்றமா போச்சு. உடனே பெண் நரி ஒரு திட்டம் போட்டது. குகைக்கு பக்கத்துல போய் சொன்னது,
அன்புள்ள தோழி, உன்னை என் தோழியாக்க வந்திருக்கிறேன். நான் மிகவும் தனிமையாக இருக்கிறேன். என் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள நண்பர்கள் இல்லை. உன் புத்திசாலித்தனத்திற்காக நான் எப்போதும் உன்னை பாராட்டுகிறேன். தயவு செய்து என் தோழியாக இரு. நம் எல்லா மகிழ்ச்சிகளையும் துக்கங்களையும் பகிர்ந்து கொள்ளலாம். நீ என்னை வெறுக்கிறாய் என்பது எனக்குத் தெரியும். அது என் கொடூரமான கணவரால்தான்.
என் கணவர் இப்போது தனது எல்லா தீய செயல்களுக்கும் வருந்துகிறார். அவர் தனது வழிகளை சரி செய்ய விரும்புகிறார். இனிமேல் அவர் எந்த உயிரினத்தையும் கொல்ல மாட்டேன் என்று உறுதியளித்துள்ளார். நாங்கள் பச்சை புல் மற்றும் தாவரங்களை மட்டுமே உண்போம்.
அப்படின்னு நயவஞ்சகமா பேசியது. அது மேலும் சொன்னது,
உங்களை மதிய உணவிற்கு அழைக்க நான் இங்கு வந்துள்ளேன். தயவு செய்து மறுக்காதீர்கள்.
இதை கேட்ட அந்த புத்திசாலியான ஆடு சொன்னது,
இது ஒரு அழைப்பாக இருந்தால் நான் மதிய உணவிற்கு வருவேன். ஆனால் என்னை பார்க்க சில விருந்தினர்கள் வருகிறார்கள். அவர்கள் நகரத்திலிருந்து வந்து சில நாட்கள் என்னுடன் தங்கியிருக்கிறார்கள். நான் அவர்களை என்னுடன் உங்கள் வீட்டிற்கு அழைத்து வர விரும்புகிறேன். எங்கள் அனைவருக்கும் மதிய உணவை நீங்கள் தயாரிக்க முடியுமா?
அப்படின்னு. அதற்கு அந்த நரி கேட்டது,
உன் விருந்தினர்கள் யார்? அவர்களில் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
அப்படின்னு கேட்டது. அதற்கு அந்த ஆடு பதில் சொன்னது,
அவர்கள் என் உறவினர்களாகிய நாய்கள். அவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள்.
ஆடு நாய்கள் அங்க இருப்பதா சொன்ன உடனே அதை கேட்ட நரிகள் பயந்து போனாங்க. இனிமே அங்க இருக்கிறது ஆபத்துன்னு உணர்ந்த அவங்க அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சாங்க. திரும்பி வரவே இல்லை. ஆடு சந்தோஷமா அங்க வாழ்ந்தது. குழந்தைகளே, கஷ்டமான நேரங்கள்ல இந்த ஆடை போல புத்திசாலித்தனமா நம்ம செயல்படணும்.
Thanks for watching.
Please like, share and subscribe.